இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, அம்மனை எப்படியெல்லாம் வழிபட்டால் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு அம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கூட அம்மன் தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே அது அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் அம்மன் கோவில்களில் பார்த்திங்கன்னா தேர் திருவிழா, தீமிதி திருவிழா, இந்த மாதிரி திருவிழாக்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு மாதம். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டுக்குரிய ஒரு மாதமும் இந்த ஆடி மாதம் தான். உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு, சிவன் வழிபாடு, சக்தி வழிபாடு, திருமால் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு, இப்படி எல்லா தெய்வங்களுடைய வழிபாட்டுக்குரிய மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் தட்சிணாலயம் தொடங்கக்கூடிய ஒரு மாதம். தட்சிணாலயம் என்பது சூரிய பகவான் வடக்கு திசையிலிருந்து தென் திசையை நோக்கி பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். ஆடி மாத தொடக்கத்திலிருந்து மார்கழி மாதம் வரை 6 மாதங்கள் இந்த தட்சிணாலயம் இருக்கும். இந்த காலம் முழுவதுமே தேவர்களுக்கு இரவு பொழுது அப்படின்னு கருதப்படுது. இந்த புண்ணிய காலத்தில் நதிக்கரையில் நீராடுறது ரொம்பவும் விசேஷம். ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கு, ஆடி பூரம், ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாட்கள். இந்த வாழ்க்கையில் ரொம்ப அற்புதமான நாட்கள் அப்படின்னா இதெல்லாம் நழுவ விடா கூடாத ஒரு நாட்கள் இதெல்லாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது ரொம்ப பரிபூரணமான அருள், அம்மனோட அருள் கிடைக்கும். ஆண்டாள் அவதரித்த தினம் ஆடிப்பூரம். அன்றைய தினம் வில்லிபுத்தூர் கோவிலில் ஆண்டாள் நந்தவனத்திற்கு எழுந்தருள்வாங்க. அதே மாதிரி திருப்பாவை நாச்சியார் திருமொழி திருப்பல்லாண்டு பாடி வழிபட வேண்டிய நாள். நம்ம இந்த மாதிரி பிரார்த்தனைகளெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா அந்த அம்மனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஆடி பௌர்ணமி தினத்தில் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. அன்றைய தினம் வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் திருவிழா நடைபெறும். மிக சிறப்பாக இது நடைபெறும். ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு கூழ் படைத்து வழிபடுறதுனால அம்மனுடைய மனம் குளிர்ந்து எல்லாருக்கும் நல்ல அருளை வழங்குவாங்க என்பது ஒரு ஆன்மீக நம்பிக்கை. சரி, இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் வக்ரகம் பெற்று செஞ்சிருக்கிறார். அவர் மீது செவ்வாயோடைய பார்வை இருக்குது. அவ்வளவுதான். இவ்வளவு நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி வக்ரகம் பெற்றிருக்கிறது கொஞ்சம் நல்லதாக அமையாது. உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள், மன ரீதியாக கொஞ்சம் இடர்பாடுகள் வரும். ஒரு தெளிவில்லாத சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உள்ளத்தில் நினைத்ததெல்லாம் உடனே செயல்படும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உள்ளத்தில் நினைச்சதை டக்குன்னு செயல்படுத்த முடியாது. சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன தடைகள் இதெல்லாம் வரும். இதெல்லாம் தாண்டி முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வருமானத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன தடைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உறவினரை பகைச்சிக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உறவினர்களை பகைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. எப்பவுமே நீங்கள் ரொம்ப பொறுமைசாலி தான், உறவுங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடியவங்க தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் உறவுங்கிட்ட சின்ன சின்ன மனக்கசப்பு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சரி, இந்த சூழ்நிலை மாறணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. ஏன்னா மனம் கொஞ்சம் அதிகமாக கோபமாக டென்ஷனாக இருக்கக்குள்ள தான் இந்த மாதிரி டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விட்டுருவீங்க. உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடும் நல்ல பலனை தேடித்தரும். ஆடி மாதம் 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 10 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரர். அவர் 6ஆம் இடத்திற்கு வரும்போது உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு திருப்திகரமான மாதமாக அந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். வாங்கிய கடனெல்லாம் ஓரளவுக்கு அடிச்சுட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த மகர ராசி என்பர்கள் வாழ இருக்காங்க. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகும். எதிரிகளால் ஏற்பட்ட தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் எதையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஏதாவது கடனோ அல்லது ஏதாவது ஒரு பொருளோ கொடுக்குறீங்க அப்படின்னா, தொகையோ கொடுக்குறீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபாரம் தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. பழைய பங்குதாரர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. புதிய நபர் கூட சேர்ந்து ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மேலோங்கும். அதை கூட கரெக்டாக செய்ய முடியாமல் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது.
பழைய வழக்கு விவகாரங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆடி மாதம் 13ஆம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 11 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் 9ஆம் இடத்துல சஞ்சரிப்பது நல்ல பலனை பெற்றுத்தரும். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறது நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி வரும். இழுபறியாக இருந்த காரியம் கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு முடியும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அந்த மந்த நிலையெல்லாம் மாறி சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மகர ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். தாய் வழி உறவுகளால் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலர்லாம் நீண்ட நாளாக ஒரு இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். அவங்களுடைய சலுகைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா விருப்ப ஓய்வூதியம் பெற்று வெளியில் உத்தியோகத்திலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த எண்ணங்கள் வரும். நம்ம ஏன் இதே வேலையில் தொடர்ந்து இருக்கிறோம், நம்ம ஏதாவது வேறு வேலை செய்யலாம், வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய சிந்தனை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். குறிப்பாக கூட்டு முயற்சி ஏதாவது செஞ்சு ஒரு தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் மேலோங்கும். ஆடி மாதம் 18ஆம் தேதிக்கு கடகராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 6, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் சப்தமஸ்தானத்தில் வரும்போது வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு தகவல் வரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகம் சம்மந்தமாக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஊர் மாற்றம் அல்லது வீடு மாற்றம் இந்த மாதிரி ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. வாழ்க்கை துணை வழியில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு எக்ஸ்ட்ரா வருமானம் வரக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா குடும்பத்தில் எக்ஸ்ட்ரா ஒருத்தர் வந்து சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் உதிரி வருமானம் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், விரிசல்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால கல்விக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியையும் நல்ல ஒரு அனுகூலமான பலனையும் பெற்றுத்தரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்க நினைத்ததை சாதிப்பீங்க. சின்ன சின்ன தடைகள் வரும், மற்றபடி நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றம் கன்ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே நல்ல பலனை பெற்றுத்தரும். மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் கொஞ்சம் மறதி கொஞ்சம் அதிகமாகும். இந்த காலகட்டத்தில் பாடங்களை படிக்கும்போது கூட ஒரு முறைக்கு 2 முறை படிக்கிறது நல்லது. பெண்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. மற்றபடி வருமானத்தில் எந்த ஒரு பற்றாக்குறையுமே இருக்காது. வருகின்ற நாட்களும் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வான நாட்களாகவும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் அம்மன் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். ஆடி மாதத்தில் அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் சரியாகும். அதுவும் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் வழிபாடை மறக்காமல் இந்த மகர ராசி பெண்கள் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.